மனித வாழ்க்கையில் இங்கு நவ கிரகங்கள் எழுதிய சட்டம், உங்க விதியத அறிய ஜாதகத்திலே கட்டம். வந்த வினைகளை பார்த்து மனதுக்குள்ளே வாட்டம். பூஷண்ஜியின் parigarangal தந்திடுமே ஏற்றம்.
வணக்கம் நேர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் Dr. பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் பத்மா தஞ்சையிலிருந்து எழுதியிருக்காங்க. மதிப்பிற்குரிய ஐயா, பெயர் மாற்றம் செய்யும் போது அடிப்படையில் கவனிக்கப்பட வேண்டியவை என்ன அப்படின்னு கேட்டு எழுதியிருக்காங்க.
அதாவது பொதுவான ஒரு கேள்வி இது. பெயர் மாற்றம் செய்யும் பொழுது நம்ம அடிப்படையில் கவனிக்கக்கூடிய கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து முதல்ல இருக்க பேர் கரெக்டாக இருக்கா இல்லையா, இவ்வளோ நாளைக்கு என்ன பலன்களை அது செஞ்சது ஃபஸ்ட்டு. ச செகண்டரி வந்து ரெண்டாவது என்னென்னா, ஜாதகம் எப்படி இருக்குது, அந்த ஜாதகத்துக்கு எப்படி வந்து பேரை வந்து டியூனாக பண்ணணும்னு பார்த்துட்டு என்ன தசா புத்திகள் நடக்குது. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து கேது தசை நடந்தால் அடுத்தது வரக்கூடிய சுக்கிர தசை, அப்புறம் சூரிய தசை, அப்புறம் சந்திர தசை, அப்புறம் செவ்வாய் தசை வரையிலும் செக் பண்ணிக்கிட்டு என்ன நம்பர்ஸில் எடுத்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி பார்த்து டேட் ஆஃப் பர்த் டைமையும் செக் பண்ணிக்கிட்டு டேட் ஆஃப் பர்த்துக்குரிய சூட்சம எண்களையும் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம பெயர் மாற்றம் செய்யணும். அப்படி பெயர் மாற்றம் செய்யும் பொழுது வந்து பேரில் திருத்தங்கள் செய்யும்போது ஒலி வந்து கரெக்டாக இருக்கணும். நிறைய பேர் பேரை மாற்றிக்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். பார்த்திங்கன்னா இஷ்டத்துக்கு லெட்டர்ஸை சேர்த்துருப்பாங்க. அதாவது சம்மந்தம் சம்மந்தம்லாம் இனிஷியலில் ஒரு நாலு லெட்டர், என்ன கேட்டால் ஊர் பேர், தாத்தா பேர், பாட்டி பேர். நடைமுறையில் அதெல்லாம் எதுவுமே சரி. ஒரு பேர் மாற்றம்ங்கிறது சிம்பிளாக கரெக்டாக நீட்டாக எழுதுறதுக்கு தெளிவாக படிக்கிறதுக்கு தெளிவாக இருக்கணும். கூட ஒரு பேரை துணை பெயர்களை சேர்க்க தப்பு இல்லை. இப்போ பிரியான் இருக்கிறது ஸ்ரீ பிரியான் சேர்க்கலன்னு தப்பு வந்துட போகிறல, இல்லை பிரியவர்ஷினி இல்லை வர்ஷினி பிரியான் சேர்க்கலன்னு தப்பு வர போகிறதில்ல, ஸ்ரீ வர்ஷினி. ஸோ வந்து ஒரு பேரை வந்து எடுக்கும்போது ஸ்ரீ சேர்க்கலாம், இல்லை ஜெய சேர்க்கலாம். சில பேருக்கு ஸ்ரீ சேர்க்கக்கூடாது, சில பேருக்கு ஜெய சேர்க்கக்கூடாது. சிலது ஒரு பியை மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்தா இப்போ கார்த்திக் பிரபாகர்ன்ற பேரை ரெண்டு பி போட்டால் செட் ஆகிடும். ஸோ அது போல் வந்து அது மாதிரி கரெக்டாக சின்ன திருத்தங்கள் மட்டும் செஞ்சு அதோட பிரமிட் நம்பர் என்ன, சூட்சம பிரமிட் நம்பர் என்ன, சூட்சம நம்பர் என்ன, பிரமிட்டோட சூட்சம என்னென்ன, பூர்வ என்னென்ன, நியூமராலஜி நம்பர் என்ன, எந்த அளவுக்கு அது டேட் ஆஃப் பர்த்தோட மேட்ச் ஆகுது, எந்த அளவுக்கு அது ஜாதகத்தோட மேட்ச் ஆகுது, இவ்வளோ கால்குலேஷன் இதுக்கு ஒரு சிஸ்டமே வச்சுருக்கோம். இவ்வளோ கால்குலேஷனையும் பண்ணிட்டு அப்புறம் பேரை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுத்து எழுத சொன்னோன்னா ஓரளவு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இவ்வளவு தூரம் தெளிவாக பார்த்தா தான் கொஞ்சமாவது பலன்களை வந்து நிச்சயமாக அடைய முடியும். ஆனால் என்ன அது நார்மலாக எல்லாமே நான் பேரை மாற்றிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏவை சேர்த்தோ ஒரு பிஏ சேர்த்தோ நியூமராலஜி படி நாற்பத்தொன்னில் வச்சுட்டேன் சார் வேலை செய்கிற சார்னு கேட்குறவங்க மிக அதிகமாக இருக்கிறார்கள்.
நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் வந்து அடிக்கடி தடை ஏற்பட்டுக்கிட்டே இருந்தால் அந்த தடையிலேருந்து விலகிறதுக்கு காரிய தடை விலக வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே விநாயகருக்கு மஞ்சள் நிற மலர் மாலை அணிவித்து, அப்புறம் தட்சிணாமூர்த்திக்கும் மஞ்சள் நிற மாலை அணிவித்து விநாயகரை பதினோரு சுற்று, தட்சிணாமூர்த்தி வந்து அந்த இருக்க மூலவரோட சேர்த்து பதினோரு சுற்று சுற்றலாம், தப்பு இல்லை. அவருக்கும் மஞ்சள் நிற மாலை வழிபடணும். அதுக்கப்புறம் நவகிரகத்தில் வந்து அங்காரகனுக்கு வந்து மஞ்சளும் பச்சையும் கலந்த பூ கட்டி இந்த பச்சை இருக்குல்ல மறு, அதை கட்டி அங்கே அங்காரகனுக்கு போட்டு அங்காரகனுக்கு அர்ச்சனை பண்ணி வழிபடணும். ஸோ அப்போ ஒரே நாளில் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் விநாயகரையும் வழிபடணும், தட்சிணாமூர்த்தியும் வழிபடணும், அங்காரகனையும் வழிபடணும். இப்படி மூணு கடவுளர்களையும் வழிபடுறதுனால அவர்களுக்கு காரிய தடைகள் கண்டிப்பாக அகலும்.
வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.